ஆங்கில புத்தாண்டு பலன்கள் இரண்டாயிரத்தி பதினாறு மேசம். மேசராசி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எதிலும் முதலாவதாக வர வேண்டும் என்ற எண்ணம் கொண்ட மேசராசிக்காரர்களே, சிறிய தோல்வியில் கூட துவண்டு விடுவீர்கள். பிப்ரவரி இரண்டாயிரத்தி பதினாறு முதல் ஜூலை முடிய சிம்மத்திலும் மற்ற நேரங்களில் கன்னியிலும் இருப்பார் குரு பகவான். ஐந்தாம் இடத்தில் குரு பகவான் இருப்பது ஒரு வகையில் சிறப்பானது என்றாலும் புத்திரக்காரகன் புத்திரஸ்தானத்தில் இருப்பது காரக பாவநாசம். இதனால் புத்திரர்கள் விஷயத்தில் ஏதோ ஒருவித கவலை இருந்து கொண்டே இருக்கும். குழந்தைகள் படிப்பிற்காக வெகு தூரம் செல்ல வேண்டி இருக்கலாம். சிலருக்கு வெளிநாட்டில் படிக்க அல்லது வேலை விஷயமாக செல்லுகின்ற புத்திரர்களின் பிரிவு கொஞ்சம் மனக்கவலையை தரும். தேவையான பணவரவு இருந்தாலும் எதிர்பாராத செலவுகளுடன் காலம் தள்ள வேண்டி இருக்கும். கலைஞர்கள், எழுத்தாளர்கள், விளையாட்டு வீரர்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கும். சந்தோஷமான தருணங்களை தொடர்ந்து சந்திக்கப் போகிறீர்கள். தனித்து இல்லாமல் ராகுவுடன் இணைந்து இருக்கும் குரு பகவானின் பார்வை பெறும் ராசிக்காரர்கள் தனுசு, கும்பம் மற்றும் மேஷம் இவைகள் மேசராசி முறையே ஒன்று, ஒன்பது, பதினொன்னாம் வீடுகளை குறிக்கும். இதனால் உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். கடினமான உழைப்பிற்கு ஒத்துழைக்கும் ஆரோக்கியம் கிடைக்கும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். தந்தையாரின் அன்பும் ஆதரவும் மகிழ்ச்சியை தரும். சிலருக்கு புத்திரர்களின் காதல் திருமணம் பற்றி தெரிய வரும். பயனற்ற பலவித செலவுகள் ஒருவித சப்பை தரும். நீண்ட நாட்களாக குழந்தைகளுக்காக ஏங்கி வரும் தம்பதிகளுக்கு மகிழ்ச்சியான குழந்தை பாக்கியம் உண்டாகும். பெற்ற குழந்தைகளால் சிலருக்கு அவமானம், கௌரவ இழப்பு உண்டாகலாம். பிள்ளைகளுக்கு தேவையில்லாத அட்வைஸ்களை கூறி எரிச்சலை தர வேண்டாம். பணம் எதிர்பாராத நேரத்தில் வந்து பல விதங்களில் குடும்பத்தில் சந்தோஷ தருணங்களை அதிகரிக்கும். நல்ல காரியங்களில் ஈடுபாடு அதிகரிக்கும். குடும்ப நிகழ்ச்சிகளில் பங்கு கொண்டு மகிழ்ச்சியை உணர்வீர்கள். உங்களின் தனித்திறமை வெளிப்படும். நாட்டியம், இசை, நடிப்பு, எழுத்து, விளையாட்டு என்று ஏதாவது ஒன்றில் உங்களின் ஈடுபாடு எல்லோரின் கவனத்தையும் பாராட்டையும் பெறும். சொந்த தொழில் செய்பவர்கள் தொழில் அதிகப்படியான முதலீட்டை செய்து முன்னேற்றத்திற்கான வளர்ச்சி செய்ய வேண்டி வரும். பெண்களை பொறுத்தவரை உங்களின் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். கூடவே பிடிவாதமும். பொதுவாக பெண்களுக்கு இது சிறந்த நிலை என்று சொல்லிவிட முடியாது. அஷ்டமத்தில் சனி இருப்பது சேமிப்பதற்கு மிகவும் கஷ்டப்பட வேண்டியதாயிருக்கும். தொழிலில் சின்ன சின்ன சிக்கல்கள் சந்திக்க வேண்டி வரும். வரவேண்டிய பணம் தாமதப்படலாம். குடும்பத்தில் லேசாக கருத்து வேறுபாடு தோன்றி மறையலாம்.